அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி கொடுத்து இந்த மேடை வரை கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்ப வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய் கூட யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சு வழக்கமா நம்ம பார்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நே அது உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காத்துக்கிட்டு எனக்கு என்னுடைய யூனிட்டர் பார்க்கும்போது முகலாட்சி நான் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கையை விடுங்க ரசிகர் ரசிக்கிற மாதிரி கை தட்டி விதில்லாமா அழிய முடியும் அதனால இப்ப நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழிச்சி தான் மறைச்சு போங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பறந்துட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் இங்க வந்து கத்துக்கலாம்னு வந்தோம் சார் வந்து அவங்க யாருமே அப்படின்னா டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும் நடிகர்களா இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்க மக்கள் பாக்குற சந்தோஷத்தை அப்படியே ஒரு பெருந்தொற்று ஒரு யூனிட்டுக்கே தொகைக்கு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் வார்த்தை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமை இப்படி பண்ணிருக்கோம் அப்படி பண்ணிருக்கோம் உள்ள ஒரு க்ளோஸ் அப் சிம்புக்காரதா இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன் தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க இவை ஒரு முகம் தான் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க கார பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப நாள் இருக்கு அதை செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் தொட்டி போடுவதுன்னு பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நடத்தலாம் நாங்கள் விரும்பும் விதத்தை நோக்கி அப்படின்றதுல இது எங்களுக்கு கிடைச்ச பட ஈரவு இது வேண்டும் அதுவும் நீங்க பார்த்தது வந்து ஒரு தான் ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில இட்டு வந்தவங்க எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தளத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன் தனிமாவே வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கிருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டு காரணம் பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்கணும் என்னுடைய தாழ்மையான உதாரணம் மணிரத்ன பத்தி சொல்றாங்கன்னா மணிரத்னம் பிலிங் அப்படின்னு போட்டு போட்டுக் கொள்வதற்கான எல்லா பகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இது மணிரத்னம் சொல்லுங்க இவர்களைப் போலவே எனக்கு அவர் படத்தில் நினைப்பது நாசருக்கு நாயகம் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாகும் சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்திருக்கிறாங்க சோ அவர் கூட வேலை செய்வது எனக்கு குதூகமா இருந்தது என்பதுதான் உண்மை அதே எல்லாருக்கும் தெரியும் படம் பண்ணணும் தெரியும் அந்த எங்க தத்துல இருந்து எங்களை பார்த்தா பொழுதுதான் புரியும் இதுல இருக்கிற டெக்னீஷியன் எடிட்டர் ஒரு ட்ரெயிலர்லேயே மனியோ அவர்த்திருக்கோம் அது ஒரு சூப்பர் ஹிட் அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதக்கம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளின் தாண்டும் அந்த லாபம் அதே மாதிரி ரவி ஜெயசாந்தன் இந்நேரம் அமிரிக்காத படம் எடுத்துக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நாளையே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகர் அவருடைய சினிமாட்டோகிராஃபரோடு அவருடன் முழுவதுமாக ஒரு நூறு படத்தை முடித்து எனக்கு பெருமையாக பாதியில் அவங்க வரும் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் அதிலிருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராபராக அவர் திறந்து வந்திருக்கிறார் என்று அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் கொடுக்கிறேன் அவருக்கு நல்ல பெயர் கிடைக்கும் நானும் சினிமா விமர்சனம் தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு சொல்வேன் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நான் வந்து அதான் ஒரே மாதிரியான ஒரு பேசுக்கணும் அவங்க நம்மத்துல இருக்கும்போது மைண்டாராக நடுவுல போய் பேச தாயங்க மேலே வீடியும் ஒரு மாதிரி மாதிரி அதுக்கு நடுவுல நாம பேசுறதுக்கு கூட அழகையா இருக்காது லஞ்சு லோகான் பேசுறது கூட சினிமா பத்தி வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பத்தியா இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் அது படத்தை இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஆய்மே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஷ்டிர மலுக்கு கிடைத்தது ராஷ்டிர மலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல் அந்த பாவத்தைக்கு முழு அர்த்தத்தை அமைக்கணும் எங்கள் டெக்னிஷன் கொடுத்திருக்கிறார் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணுவாங்க ஒரு சின்ன பையன் தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு நம்பல் படம் பண்ணி பாத அந்த பையன் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நகமாவே நூறு கரண குரம் பண்ணவங்க தான் சின்ன சின்ன வேஷன்கள் பண்ணியிருந்தாங்க இந்த சந்தோஷத்தை மனிதர்களோட ஒப்பண்ணுங்கிற சந்தோஷத்துல பாதி பேர் வந்தாங்க நம்மள ரெண்டாம் வருஷம் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிவித்த உண்மை நான் பொய்யா ஒரு மாதிரி காசு நாம கண்டெடுத்து ஆர்டிஸ்டா இருந்த போது நாங்க கண்டெடுத்து இவர் அவரையும் காசுக்கு അവർ ഇനിക്ക് അവർ എങ്കൂടെ പയണക്കോക്കിട്ട് കിടച്ചാൽ കഷ്ടം അത് നിലയിലെ വന്ന അവർക്ക് തന്നെ ജോജോ ഇല്ല ഇങ്ങനെ മുൻവർക്കില്ല അവർക്ക് എല്ലാവരുടെ നമ്മൾ അവർക്ക് ഉള്ള വാഴത്തേക്ക് പണം പാട്ട് ഇവരുടെ കാര്യമോ ഇപ്പൊ അവരുടെ പേരെ മറ്റുമേ കുറിപ്പിടും திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடத்தத்தான் போகிறது என்று எனக்கு சொல்லுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அற்பத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம்